ஃபாத்திமா ரலியல்லாஹு போறாங்க ரசூலுல்லாஹ். அம்மா ஃபாத்திமா சாப்பிட்டியா? இல்ல வாப்பா, சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சு வாப்பா. எங்கம்மா பேர பிள்ளைங்க ஹசன் ஹுசைன்? வெளியே போயிருக்காங்க வாப்பா. பெருமானார் தேடி செல்கிறார்கள். ஒரு ஆடு மேய்க்கிற இடையன் குறுக்கே வருகிறார். என் பிள்ளைகளை பாத்தீங்களா? அந்த ஆடு மேய்க்கிற இடையன் சொல்லுகிறார், ரெண்டு பேர் அழுதுகிட்டே போனாங்க. நான் கேட்டேன் எதுக்கு அழுகுறீங்கன்னு. சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சு, பசியா இருக்குன்னு சொல்லி அழுது கொண்டே செல்கிறார்கள். என்னால் தாங்க முடியாமல் நான் வைத்திருக்கிற ஆட்டில் பாலை கறந்து வேகமாக தம்பி ஹுசைன் இடத்திலே கொடுத்தேன். ஹுசைன் அலி எல்லாம் வாங்கி குடிக்கிறதுக்கு வாய் வரை கொண்டு சென்றார்கள். அண்ணன் ஹசன் அலி தடுத்து விட்டார்கள். அந்த ஹசன் அலி என்னை பார்த்து கேட்டார்கள், உன் எஜமான் ஆட்டிலே பால் கறந்து குடிக்க அனுமதி கொடுத்திருக்கிறாரான்னு கேட்டாங்க. நான் இல்லை என்றேன். உனக்கே ஹலால் இல்லை, எங்களுக்கு எப்படி ஹலால் ஆகும்? வேண்டாம் என்று சென்று விட்டார்கள். எந்த தாயாவது தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஹலால் ஹராமை சொல்லிக் கொடுத்திருக்கிறோமா?